Welcome to Healthy Food Kitchen. நம்ம இன்றைக்கி மிளகு குழம்பு செய்ய போகிறோம். செட்டிநாட்டு கல்யாண வீடுகளில் செய்யக்கூடிய மிளகு குழம்பு செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாம். இது வந்து மோர் மிளகாய். மோர் மிளகாய் வந்து ஒரு 12 மிளகாய் எடுத்திருக்கேன். மோர் மிளகாய் வந்து இந்த மாதிரி பேக்கெட்டில் ரெடிமேடாகவே உங்களுக்கு கிடைக்கும். இது 100 கிராம் பேக்கெட், 100 கிராம் 25 ருபீஸ். சின்ன வெங்காயம் உங்களுக்கு பிடிக்கும்னா நிறைய எடுத்துக்கலாம், உங்களுடைய இஷ்டம்தான். கறிவேப்பிலை கொஞ்சம், மிளகு வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். தேங்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். மல்லி 1 டேபிள் ஸ்பூன். ஜீரகம் வந்து 1/2 டேபிள் ஸ்பூன். முந்திரி பருப்பு வந்து ஒரு 10 பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் முந்திரி பருப்பு ஒரு 6 பருப்பு வச்சு கசகசா 1 ஸ்பூன். கசகசா நான் வந்து வைக்கல, அதனால் முந்திரி பருப்பை கூட வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு. 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். அதில் இந்த மிளகாயை வறுத்து எடுத்துக்கிட்டுருவோம். மிளகாயை வறுத்து எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த அளவுக்கு எண்ணெய் நமக்கு தேவையில்லை. இதை வந்து வெங்காயம் வதக்கிறதுக்கு வச்சுக்கிட்டு இப்போ வெறும் கடாயில் நம்ம மிளகை வறுக்க போகிறோம். மிளகு, மல்லி, ஜீரகம், முந்திரி பருப்பு நல்லா வாசம் வந்துருச்சு. இப்போ தேங்காய் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டோம். இதை டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னாவே போதும். மோர் மிளகா தயாரிக்கிறவங்க உப்பு கொஞ்சம் கூடுதலாக போட்டாங்கன்னா அந்த மோர் மிளகா யூஸ் பண்ணும்போது நமக்கும் உப்பு கூடுதலாக இருக்கும். அப்போ நீங்கள் உப்பு நீங்கள் தனியாக போட தேவையில்லை, இதில் இருக்க உப்பே போதும். நான் வாங்கியிருக்க மோர் மிளகாயில் உப்பு அதிகமாக இருக்குது, அதனால் வெங்காயம் தரைக்கு நம்ம கரைச்சி ஊற்றும் போது உப்பு போட தேவையில்லை. டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும் நீங்கள் அரைக்கும் போதே. நல்லெண்ணெய் 1 டீஸ்பூன் ஊற்றிருக்கேன். அதோடு நம்ம அந்த மிளகா வறுத்த எண்ணெய், மிளகு ஒரு 1/4 ஸ்பூன், பெருங்காயம் கொஞ்சம்.
இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு சின்ன அரைநெல்லி அளவுக்கு புளி. மோர் மிளகாயில் இருக்க மோரே நமக்கு போதும். இருந்தாலும் மிளகாய் இது உரைக்கிற மிளகா அதிகமாக சேர்த்துருக்கோம், அதனால புளிக்கரைசல் தண்ணி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு போட்டிங்கன்னா போதும். உப்பே தேவையில்லை, மிளகாயில் அவ்வளோ உப்பு இருக்குது, அதனால் நான் இதில் உப்பு போடலை. மிளகாயில் இருக்க உப்பே போதும். இந்த சின்ன வெங்காயம் வந்து அந்த மோர் மிளகாயோடு சேர்ந்து வெந்து நல்லா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வெங்காயம் பிடிக்கும்னா கொஞ்சம் அதிகமாக கூட நீங்கள் வெங்காயம் போட்டுக்கலாம். செட்டிநாட்டு கல்யாண வீடுகளில் இது வைப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிளகு கெட்டி குழம்புன்னு வைப்பாங்க. சாப்பிட மோர் குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும். எதுக்காக நான் வந்து மோர் தான் தயிர் தான் சேர்த்துருக்காங்கன்னு நினச்சி நான் அவங்கள்ட்ட கேட்டேன். தயிர் சேர்த்துருக்கீங்களா, மிளகு குழம்புங்கிறீங்க, தயிர் சேர்த்துருக்கீங்களான்னு கேட்டேன். மோர் மிளகா போடுறதுனால இந்த டேஸ்ட் வரும் அப்படின்னாரு. அவர்கிட்ட கேட்டுக்கிட்டு வந்து இந்த ரெசிபி நான் செஞ்சுருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். முந்திரி பருப்பு போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாக வரும். வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தில் நெய் ஊற்றி நீங்கள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதிக்க ஓடி காமிக்கிறேன். மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து மிளகா, மோர் மிளகா நீங்கள் வாங்கும்போது நீல மிளகாயாக இருந்தால் உரைக்காது ரொம்ப. அதுக்கு நீங்கள் 10 மிளகா போடலாம். ஆனால் உரைக்கிற மிளகாயாக இருந்துச்சுன்னா 5 அல்லது 6 போட்டுட்டு தேங்காய் பூவை கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. குழந்தைங்க சாப்பிடுவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா தேங்காய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குங்க. அதே மாதிரி அல்சர் இருக்கிறவங்களும் கொஞ்சம் தேங்காயை அதிகமாக சேர்த்துக்குங்க. இதில் கடைசியாக கொஞ்சம் வெல்லம், ஏன்னா வயிற்றுக்கு கெடுதல் தரக்கூடாது. உரைப்பு அதிகமாக சேர்க்கும்போது வயிற்றுக்கு கெடுதல் இல்லாமல் கொஞ்சம் வெல்லம் சேர்க்கணும். 1/4 ஸ்பூன் நெய். நமக்கு மிளகு குழம்பு ரெடி. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். Thank you.